ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நிகழ்வு என்னென்னா, இந்த அங்கே திருப்பி மழை பெய்தான், மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கான், நிற்கவே இல்லையா. அந்த கோழிக்கோடு அது மாதிரி ஏதோ ஏதோ ஊர்கள், ரெண்டு மூணு ஊர்களில் ஏதோ ரெட் அலர்ட் பண்ணியிருக்கிறதா இன்னைக்கு காலையில் சொன்னாங்க. மீண்டும் அந்த அபாயம் வர்றதுக்கு உண்டான வழி இருக்குது. அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் தயவுசெய்து வெளியில் வந்து வந்துருங்கங்கிற மாதிரி அலர்ட் பண்ணியிருக்கு போல இருக்குது கவர்மெண்ட்டு. மழை மீண்டும் அங்கே வருவதற்கு தயாராக உள்ளது. இன்னும் என்ன நடக்கும் என்று தெரியவில்லை. அதை அது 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 மீண்டும் அங்கு நடக்காமல், நடந்தாலும் உயிர் பலி இல்லாமல், இயற்கையை நாம் ஒன்றும் செய்ய முடியாது. இயற்கை மீறி எந்த விஷயமும் இல்லை. அதை மீறி அங்கே எதுவும் நடக்காமல் இருக்க வேண்டும் என்பது நம்மளுடைய தாழ்மையான கடவுளிடம் தாழ்மையான வேண்டுகோள். நீங்களும் அனைவரும் அதை பிரார்த்தித்து கொள்ளுங்கள். இன்னும் இன்னும் உயிர்கள் பலி வேண்டாம் என்பதற்காக சொல்லுகிறேன். அதுக்காகத்தான் இப்போ இது மீண்டும் இதை சொன்னேன். மீண்டும் அங்கு இயற்கையை தடுக்க முடியாது, ஆனால் உயிர் பலி இல்லாமல் அங்கே இருக்க வேண்டும் என்று நீங்கள் அனைவரும் கடவுளிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். அதற்காகத்தான் இந்த வீடியோ போட்டேன். மீண்டும் அப்புறமாக உங்களுக்கு மற்ற வீடியோக்களை போடுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.